சிஎஸ்கே ஓனர் சீனிவாசன் இருக்கார் இல்லையா, அவர் சீறி பாஞ்சிருக்காருங்க. உனக்கு கடைசி வார்னிங், இதுக்கு மேலே வந்துட்டு நீங்கள் இதே தவிர தொடர்ந்தேன்னா டெஃபினட்டாக வந்துட்டு கேப்டன்சி வந்துட்டு பறிப்போகும். அதாவது dhoni யோட நீண்ட நேரம் வந்துட்டு அவர் பேசியிருக்கிறதா ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. அதற்கு காரணம் சில சிபாரிசு வந்துட்டு நடந்திருக்கு. ஒரு 3 பாலுக்காண்டி கம்ப்யூட்டர் சொன்ன மைண்டை வச்சு Ruturaj Gaikwad வந்துட்டு ஓவரால் அதாவது மிகப்பெரிய மேட்ச்ல வந்துட்டு கொலாப்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காருங்க. இது வந்துட்டு அதிகாரப்பூர்வமாக அந்த செய்தி வெளியாக இருக்கு. ஒரு 3 பந்துக்காக கம்ப்யூட்டர் சொன்னதை கேட்டு Ruturaj Gaikwad பிளே ஆஃப் விட்டு கொஞ்சம் கொலாப்ஸ் பண்ணியிருக்காரு பிளே ஆஃப் மேட்ச்சில். ஏன்னா நமக்கு வால்பாசாவா, ஆனால் ஒரி பண்ணிக்கிறாதீங்க. சிஎஸ்கே ஓனர் என்ன பேசியிருக்காரு ட்ரெஸ்ஸிங் ரூமில், அண்டு சேம் டைம் அந்த 3 பாலில் என்ன தவறான ஸ்ட்ராட்டஜியை எடுத்தார், அதை நம்ம தெளிவாக பார்க்குறதுக்கு முன்னாடி சிஎஸ்கே ஃபேன்ஸ் அனைவருக்குமே ஒரு மிகப்பெரிய குழப்படி இருக்குது. ப்ரோ நம்ம தோத்தாச்சே ப்ரோ, 12 பாயிண்ட் தான் இருக்கும், நம்மளால் பிளே ஆஃப் போக முடியுமா ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்லா புரிஞ்சுக்கங்க, நம்ம குவாலிஃபயர் 1லேயே வந்துட்டு உட்காரலாம். ஓகேவா? அதாவது டாப் 2 பிளேஸ்க்குள்ளேயே போக முடியுங்க. ஏன்னா நல்லா நோட் பண்ணிக்கோங்க, நான் பாயிண்ட் டேபிள் கொடுக்குறேன். KKR 16 point, RR 16 point and SRH 14 point. இப்போ கேகேஆர் ஆர்ஆர் தொடர்ந்து 3 மேட்ச் தோக்குறாங்க. அப்போ அதே 16 பாயிண்ட்ல தான் இருப்பாங்க. இதெல்லாம் நடக்குமா ப்ரோன்னு கேட்டிங்கன்னா நம்பிக்கை தாங்க வாழ்க்கை, நம்பிக்கை தானே எல்லாமே. அண்ட் அதே மாதிரி இதில் மிகப்பெரிய சிக்கல் என்னன்னா நம்ம அதிகாரப்பூர்வமாக பாசிட்டிவ் என்னன்னா அதிகாரப்பூர்வமாக சிஎஸ்கே பிளே ஆஃப்குள்ளே வந்துருவாங்க அந்த 3வது 4வது ஸ்லாட்டில். எப்படி ப்ரோ அடிச்சு சொல்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னா கீழே இருக்காங்க பார்த்தீங்களா டிசி எல்எஜி ஆர்சிபி. அதாவது டிசி எல்எஜி அடுத்த 2 மேட்ச் ஜெயிச்சா 16 பாயிண்ட் வர முடியும். ஆனால் நெட் ரன் ரேட்டை கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா சிஎஸ்கேவுக்கு தான் டாப் டக்கராக இருக்குது. அதனால் அவங்க தொடர்ந்து 2 மேட்ச் ஜெயிச்சாலும் முடியாது. ஏன்னா அங்கேயும் ஆண்டவன் ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட் வச்சிருக்காங்க. இந்த கீழே இருக்கிற டீம் அவனுங்களுக்குள்ளேயே மோதிக்கிறானுங்க. இப்போ எல்எஜி டிசி மோதுறாங்க, அதே மாதிரி ஆர்சிபி டிசி மோதுறாங்க. அப்போ எவனுக்காவது ஒரு பாயிண்ட் குறையும். அப்போ 14 பாயிண்ட் தான் வர முடியும். சிஎஸ்கே அடுத்த 2 மேட்ச் ஜெயிக்கும் பட்சத்தில் டைரக்டாக 16 பாயிண்ட்ல வந்துட்டு குவாலிஃபைடு ஆயிடுவாங்க. ஓகேவா? அதே மாதிரி கேகேஆர் தொடர்ந்து தோக்கும் பட்சத்தில் முதல் 2 பிளேஸ்க்குள்ள போ வாய்ப்பு இருக்குங்க. அதனால சிஎஸ்கே அதிகாரப்பூர்வமாக பிளே ஆஃப்ல குவாலிஃபைடு. இதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிறணும். ஏன்னா நமக்கு அடுத்த மேட்ச் சென்னையில் நடக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகேங்க, உங்களுக்கு தெளிவாக புரிய வச்சிட்டேன்னு நினைக்கிறேன். பட் ஒரே ஒரு கிரிட்டிக்கல் என்னன்னா நம்ம அடுத்த 2 மேட்சும் தோத்தாதான் நம்ம பிளே ஆஃபை விட்டு வெளியே போயிடுவோம். இதுக்காண்டி தான் சீனிவாசன் அதாவது சிஎஸ்கே ஓனர் கடுமையாக வந்துட்டு வார்னிங் பண்ணியிருக்காரு. உனக்கு கடைசி வார்னிங், இனிமே இந்த தவறை நீ பண்ணக்கூடாது. அதாவது dhoni கிட்ட அதிக நேரம் பேசியிருக்காருங்க. அவர் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா கம்ப்யூட்டர் மைண்டை வந்துட்டு Ruturaj Gaikwad ஃபாலோ பண்ணியிருக்காரு. இதற்கு முன்பு ரஷீத் கான் அண்ட் நம்ம கிரிக்கெட் காட் சச்சின் டெண்டுல்கர் சென்னை டீமுக்குள்ளே என்ன குளறுபடி, ஏன் Ruturaj Gaikwad இப்படி தெரிஞ்சே தவறு பண்றாரு, ரஹானேவுக்கு ஏன் வாய்ப்பு கொடுக்குறாரு, இதை திட்டவட்டமாக ரஷீத் கான் ஆன் the ஃபீல்ட்ல இருந்து போட்டு உடைச்சிருக்காரு. அந்த வீடியோ பார்க்கலனா பாருங்க. தோத்தோன்னு சேடாயிராதீங்க. ஓகேவா? தோல்வியில தான் நம்ம மிகப்பெரிய பாடத்தை கற்றுக்கொள்ள முடியும். அவங்க சொன்னதை கேளுங்க, அப்பதான் உங்களுக்கு புரியும். ஆகா அத்தாடி இவ்வளோ பெரிய பிரச்சனை பண்ணியிருக்கான் Ruturaj Gaikwad அப்படின்னு உங்களுக்கு மைண்ட் செட் தோணுங்க. ஓகே, அதாவது நீங்கள் Ruturaj Gaikwad எடுத்துக்கிட்டிங்கன்னா தொடக்கத்தில் இறங்கும்போது, ஓப்பனிங்கில் இறங்கும்போது ஒரு ஓவர் அந்த ஸ்விங் வரும்போது இப்படிம்பா அந்த பேட்டில் எட்ஜ் எடுத்து கீப்பர் கேட்ச் பிடிப்பாங்க இல்லையா, அந்த ஸ்விங்கை கட் பண்ணுறதுக்காண்டி தான் இவர் ரஹானேவை பலிக்கடை ஆக்கிட்டு இவர் ஒன் டவுனில் வந்து இறங்குறாருங்க. பாருங்க, ஒரு ஓவருக்கு பயந்துக்கிட்டு ஸ்விங் ஆகுமேன்னு சொல்லிட்டு அவரோட இடத்த சேக்ரிஃபைஸ் பண்ணதுனால தான் இவ்வளோ பெரிய எராரு. இதை தான் வார்னிங் பண்ணியிருக்காரு. ஏண்டா 6 பாலுக்காண்டி நீ உன்னோட இடத்த வந்துட்டு விட்டு கொடுக்கலாமா, ஸ்ட்ராட்டஜியை மாற்றலாமா, உன்னோட ஸ்லாட்டில் தெளிவாக இருறா அப்படின்னு கடுமையாக வார்னிங் பண்ணியிருக்காரு. என்ன நடக்குது டீமுக்குள்ள? அதாவது இன்னொரு ஒரு சிபாரிசு போய்கிட்டு இருக்குங்க. அது என்ன செய்தின்னா, ரஹானே ஒய்ஃப் இருக்காங்க இல்லையா, அவங்க ஒய்ஃபோட தங்கச்சியை தான் Ruturaj Gaikwad கட்டியிருக்கிறதாகவும் சொந்தம் விட்டு போயிடக்கூடாதுன்னு அவருக்கு தொடர்ந்து வாய்ப்பு கொடுக்கறதாகவும் சில செய்திகள் வந்துகிட்டு இருக்குன்னு வைங்களேன். இப்படி இந்த கேமுக்குள்ளே வந்துட்டு இந்த இவ்வளோ சிபாரிசு சொந்த பந்தங்கள்லாம் தூக்கி வீசிட்டு தூர வீசிட்டு திறமையான பிளேயருக்கு வாய்ப்பு கொடுங்க. ஒரு 3 பாலுக்காண்டி கம்ப்யூட்டர் சொன்னதை கேட்டு நீ ஆடாத, உனக்கு வர்றதை நீ பண்ணு dhoni மாதிரி, அப்போ தான் சக்ஸஸ் ஆக முடியும். என்ன நடக்குது dhoni, நீங்கள் கேட்க மாட்டீங்களா? இப்படி நீண்ட நேரம் நம்ம சீனிவாசன் வந்துட்டு பேசியிருக்காரு. எப்படி அந்த கோயாங்கோ வந்துட்டு KL ராகுல கடிக்கடின்னு கடிச்சாரோ அதே மாதிரி ருத்ராஜ் கெய்க்வாட்டை சைலண்டாக செஞ்சிருக்காரு என்று சொல்லலாங்க. ஆனால் அவர் சொன்ன ஒவ்வொரு பாயிண்ட்டும் வந்துட்டு 100% உண்மை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் அதாவது கம்ப்யூட்டர் ஸ்ட்ராட்டஜியெல்லாம் தூக்கி வச்சுட்டு இனி வரும் போட்டிகளில் Ruturaj Gaikwad நீ தான் தொடக்க வீரர் இறங்கணும், ரஹானேவுக்கு பதிலாக இளம் பிளேயருக்கு வாய்ப்பு கொடு, இல்லை வேற ஸ்ட்ராட்டஜியை எடுன்னு ஆழமாக வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருக்காரு. அப்படி உன்னால் முடியலைன்னா dhoni நீங்கள் கேப்டன்சி எடுங்க பிளே ஆஃப் முடிகிற வரை. ஏன்னா அது அவர் கடைசி சீசன், அதாவது கப் அடிச்சுட்டு என்ன சொல்கிறது, ஒரு மரியாதையோட dhoni போகணும், அதை நீங்கள் தான் கையில் எடுக்கணும் அந்த முழு பொறுப்பு அப்படின்னு பேசியிருக்காரு. இந்த நிலையில் இனி வரும் போட்டிகளில் dhoni கேப்டன் பண்ணுவாருங்க. அப்படி இல்லைன்னா அதாவது கம்ப்யூட்டர் மைண்டை தூக்கி வீசிட்டு Ruturaj Gaikwad வந்துட்டு தொடக்க வீரராக இறங்கி அவர் தவறுகள்லாம் சரி செய்ய வேண்டும் என்று எச்சரிக்கை பண்ணியிருக்காரு. சீனிவாசன் அவர்களோட இந்த பதிவு வந்துட்டு கரெக்ட் தானா? அவர் சொன்ன மாதிரி இனி வந்துட்டு இந்த தவறுகள்லாம் திருத்தி கொண்டு Ruturaj Gaikwad சரியா பயணிப்பாரா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்க. மேலும் ருத்து கேப்டன்சியில் நம்மளால சாம்பியன் வின் பண்ண முடியுமா? அப்படி இல்லை என்றால் மீண்டும் dhoni கேப்டன்சியை கையில் எடுத்தாதான் அந்த கப்பு வந்துட்டு நமக்கு 100% உறுதியாகுமா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறாங்க.